எல்லோருக்கும் ஸ்தோத்திர காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கவலைப்படாதே மகனே, கவலைப்படாதே, கவலைப்படாதே மகளே, கவலைப்படாதே. துயரமெல்லாம் புரிந்திடும் தெய்வம் அவர், உன் பாரம் சிலுவையில் சுமந்தாரே. கவலைகள் அவரிடம் சொல்லிவிடு, கண்ணீர்கள் யாவையும் துடைத்திடுவார். கவலைப்படாதே மகனே, கவலைப்படாதே, கவலைப்படாதே மகளே, கவலைப்படாதே. அல்லேலூயா, அல்லேலூயா. என் மகனே, மகளே, நீ பலவற்றை குறித்தும் கவலைப்பட்டு கவலைப்பட்டு கலங்கி போய் நிற்கிறா. நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அல்லேலூயா. இந்த காலை வேளையில் பாருங்கள், கர்த்தர் உங்களை பார்த்தா சொல்கிறார். கவலைப்பட்டு கவலைப்பட்டு மெலிந்து போனாய், கவலைப்பட்டு கவலைப்பட்டு வியாதியை வாங்கிக்கிட்டா, கவலைப்பட்டு கவலைப்பட்டு உன் குடும்பத்தில் சமாதானம் இல்லை, கவலைப்பட்டு கவலைப்பட்டு ஜெபிக்க மறந்து அதில் எது எதுவோ வீட்டில் வந்துட்டு. அல்லேலூயா. வாழ்க்கையில் பாருங்கள், கவலைப்படுறது ஒரு பக்கம், கலங்குறது ஒரு பக்கம் பாருங்கள். அல்லேலூயா. ஒரு கவலை வந்த உடனே பாருங்கள், ஆண்டவர் சமூகத்தில் உட்காந்துடணும். கலங்கிக்கிட்டே இருக்கக்கூடாது பாருங்கள். அப்படியே என்ன கவலைப்பட்டு கணத்தில் கையை வச்சு கவலைப்பட்டு கவலைப்பட்டு அப்படியே கலங்கி போய் பாருங்கள், அப்படியே தூங்கிடுவாங்க சிலவங்க. அல்லேலூயா. நான் அப்படி தான் இருந்தேன். கவலைப்பட்டு கவலைப்பட்டு கலங்கி கலங்கி அழுது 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 அப்படியே தூங்கிடுவேன். அல்லேலூயா. சில செபிக்க மறந்துடுவோம் பாருங்க. இந்த பாடு பிரச்சனை வரும்பொழுது பாருங்கள், அதில் கவலையிலே என்ன செஞ்சிருவோம், அப்படியே கலங்கி போய் என்ன செஞ்சிருவோம், தூங்கிடுவோம். சில தூக்கமும் வராது. ஆனால் வசனம் சொல்லுது, நான் உன்னோடு இருப்பேன், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன். அல்லேலூயா, அல்லேலூயா. மத்தேயு 13ஆம் அதிகாரம் 22 வசனத்தை பார்க்கும் பாருங்கள். 20லேருந்து 23 வரைக்கும் நம்ம பார்க்கும் பொழுது அதில் பாருங்கள் என்ன பண்ணுது, ஒருவன் ராஜ்யத்தின் வசனத்தை கேட்டும் அதை விதைக்கிறவங்களோட பற்றி உவமையை பற்றி கர்த்தர் பேசுகிறார். அதில் கற்பாறை இடங்களில் விதைக்கப்பட்ட விதை, முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்ட விதை, நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதை அப்படின்னு சொல்லி அதில் போட்டிருக்கு. அதில் 22ல் முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவன் வசனத்தை கேட்கிறவனாக இருந்தும் உலக கவலை, ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் வசனத்தை நெருக்கி போடுகிறதினால் அவனும் பலனற்று போவான். ஹல்லேலூயா. இன்னைக்கு உலக கவலை தான் நிறைய வருது பாருங்க. ஹல்லேலூயா. உலக கவலை, ஆவிக்குரிய கவலை இல்லை. நம்ம ஜெபிக்கணுமே, வேதத்தை வாசிக்கணுமே, நம்ம குடும்பத்துக்காக, நம்ம சபைக்காக, தேசத்துக்காக, அழிந்து கொள்கிற மக்களுக்காக ஜெபிக்கணுமே, நமக்கு ஜெபிக்கிற ஒரு அபிஷேகம் வேணுமே அப்படின்னு பாருங்க. அந்த கவலை இல்லை, அந்த கவலை வரல பாருங்க. உலக கவலை. ஹல்லேலூயா. உலக கவலை தான் ஒவ்வொரு நாளும் என்ன செய்யுது, நெருக்குது பாருங்க. அது இல்லையே, இது இல்லையே, அது இப்படி, இது இப்படி, எப்படி நான் எழும்ப போகிறேன்? அந்த உலக கவலை என்ன செய்யுது பாருங்க. முள்ளுல இடம் விதைக்கப்பட்டவங்களுக்கு வசனத்தை கேட்குறாங்க. வசனத்தை என்ன செய்யறாங்க, கேட்குறாங்க. யூடியூப்பில் செய்தி கேட்குறாங்க, வேதத்தை வாசிக்காங்க, சர்ச்சுக்கு போனால் செய்தி கேட்காங்க. ஹல்லேலூயா. வசனத்தை கேட்குறாங்க. ஆனால் உலக கவலை என்ன செஞ்சிருது, வந்துடுது. ஐஸ்வர்யத்தின் மயக்கம் வந்துடுது. வசனத்தை என்ன செய்யுது, நெருக்கி போட்டுருது பாருங்க. அந்த வசனத்தை கேட்குறாங்க. இதெல்லாம் உள்ளே வந்த உடனே அது பலனற்று போயிருந்தாங்களாம். அப்போ இன்னைக்கு பாருங்க, உலக கவலை விட்டு நம்ம என்ன செய்யணும், வெளியே வரணும் பாருங்க. கவலைப்பட்டு கவலைப்பட்டு கலங்கி கலங்கி நம்ம என்னத்தை சாதிக்க போகிறோம்? ஆண்ட சமூகத்தில் ஜெபித்தா மட்டும்தான் பாருங்க அதிசயம் நடக்கும் பாருங்க. அல்லேலூயா. கவலைப்பட்டு கவலைப்பட்டு பாருங்க, யார்கிட்டையோ சொல்லி சொல்லி அழுது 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 அவங்க பாருங்க, அதில் ஒரு சின்ன பிரச்சனை பெரிய பிரச்சனை ஆக்கி விட்ருவாங்க. அல்லேலூயா. அடுத்த வசனம் பாருக்கு, கற்பாறைகள் விதைக்கப்பட்ட விதை. வசனத்தை கேட்குறாங்க, சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறாங்க. அப்புறம் தங்களுக்கு வேறு இல்லாதனால என்ன செஞ்சாங்க, அந்த வசனத்து நிமித்தம் உபத்திரமும் துன்பம் உண்டா உடனே இடல் அடைஞ்சு என்ன பேர் தாங்களாம் பாருங்க. ஆனால் நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவனும் வசனத்தை கேட்கிறவனும் உணர்கிறவனுமாயிருந்து 100ஆகவும் 60ஆகவும் 30ஆகவும் பலன் தருவானாம். அப்போ இன்னைக்கு கர்த்தர் உங்களை நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதையாய் கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதை பாருங்க, வசனத்தை கேட்கிறாங்க, உணருகிறாங்க. அந்த வசனத்தை கேட்ட உடனே ஐயோ நம்ம இப்படிலாம் இருக்கணும், இப்படி பண்ணிட்டோன்னு ஒரு உணர்வு வருது பாருங்க. அவங்க தான் 100 60 என்ன செய்கிறாங்க, அல்ல 30ஆகவும் 100 60ஆகவும் என்ன செய்கிறாங்க, பலன் கொடுக்குறாங்களாம் பாருங்க. இன்னைக்கு கர்த்தர் நல்ல நிலத்தில் விழுந்த விதையை போல தான் கர்த்தர் உங்களை நினைச்சார், மாற்ற விரும்புகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த காலைல வேளை எழும்புங்க, துதிங்க, அந்த கவலையெல்லாம் அவர் பாதத்தில் வைங்க. எனக்கு இவ்வளோ கவலை இருக்குது ஏசப்பா, நான் கற்பாறை நிலங்களில் விதைக்கப்பட்ட விதை அல்ல, நான் முள்ளுல இடம் விதைக்கப்பட்ட விதை அல்லப்பா, நான் நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைப்பா. நான் வசனத்தை கேட்கிறேன்ப்பா, நான் உணர்கிறவனுமா இருந்து நான் 100 60 30ஆக நான் உங்களுக்கு பலன் தருவேன்ப்பா சொல்லுவீங்களா அந்த காலை வேளையில்? ஹல்லேலூயா. அந்த உலக கவலை நெருக்காதபடி கர்த்தர் உங்களை காத்துக்கொள்வார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கைகளை போஷிக்கும் தேவனவர் அனுதினமும் நடத்துவார் கலங்காதே. பூக்களை உடுத்திடும் ராஜனவர் கண்மணி போல் உன்னை காத்திடுவார். கவலைப்படாதே மகனே, கவலைப்படாதே. ஹல்லேலூயா. லூக்கா 10:41 இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய். மார்த்தாளே என்ன செய்றா? கவலைப்பட்டு கவலைப்பட்டு என்ன செய்றா? கலங்குறா. அவங்க அம்மா அப்பா இருக்க மாதிரி பைபிளில் போடலை. அதில் வாசிக்கும் பொழுது பாருங்க, பிரயாணமாய் போகையில் அவர் கிராமத்தில் பிரவேசித்தார். அங்கே மார்த்தாள் மரியை விட்டு என்ன செஞ்சார்? ஆண்டவர் போனாராம். ஹல்லேலூயா. மரியாதை வந்து அப்படியே பாத்துல உட்காந்து வசனத்தை கேட்டுக்கிட்டே இருந்தாங்களாம். எவ்வளோ சந்தோஷம் பாருங்க. ஹல்லேலூயா. வசனத்தை கேட்டே இருந்தாங்களாம். ஆனால் மார்த்தாள் பாருங்க, பற்பல வேலைகளை செய்வதில் மிகவும் வருத்தம் அடைஞ்சிட்டான். இன்றைக்கி பெண்களுக்கு பாருங்கள், எப்போ பார்த்தாலும் வீட்டில் வேலை தான். காலையில் சமையல் அடிக்க போனால் பாருங்கள், நைட்டு வரைக்கும் வேலை தான். எனக்கு செபிக்க நேரம் இல்லை. வீட்டில் பாருங்கள், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குழம்பு வைக்க வேண்டியது இருக்குது, நிறைய பாத்திரம் விளக்க வேண்டியது, செபிக்க நேரம் இல்லை பாருங்க. அதே ஒரு கவலை, வியாதி வந்துடும் பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மார்த்தாள் பாருங்க அப்படி தான் நினச்சிருக்கா. பற்பல வேலைகளை, பற்பல வேலை தான் நம்மளும் செஞ்சு என்ன செய்கிறோம்? வருத்தம் அடைகிறோம் பாருங்க வீட்டில். ஹல்லேலூயா. சொல்லுவாங்க பாருங்க, வீட்டை சுத்தம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சுத்தமாக வீட்டை வைக்கணும், கத்திர உலாய் வர்ற இடம். ஆனால் எப்போ பார்த்தாலும் பாருங்க செபிக்க மாட்டாங்க, ரத்தத்தினால என்னை கழுவுன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த வீட்டை சுத்தம் பண்ணிட்டே இருப்பாங்க. தங்களை சுத்தம் பண்ணி நம்ம ஆண்டவரோட வாழ் செலவுகள் இந்த உலக கவலை என்ன செஞ்சிருது, அப்படியே நெருக்கி பாருங்க. அதை பண்ணும், இதை பண்ணும், அதை செய்யணும், இதை செய்யணும் சொல்லி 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 பாருங்க, பற்பல வேலைகளை செய்கிறதுலேயே அவங்க வருத்தம் அடைஞ்சிருந்தாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, மார்த்தாளும் அப்படி தான் நினச்சிருக்கா. அப்போ தான் சொல்கிறாரு, மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியம் குறித்து கவலைப்பட்டு ஏன் கலங்குறா? தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிஞ்சிட்டா. இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு நல்ல பங்காக இயேசு நீங்கள் ஆமென் அவரை பாடி துதிக்கும்படியாய், அவரோடு சஞ்சரிக்கும்படியாய், அவரோடு இருக்கும்படியாக கர்த்தர் உங்களை காலை வேளை அழைக்கிறார். ஹல்லேலூயா. கவலைப்பட்டு கவலைப்பட்டு பாருங்க, என்ன பிரயோஜனம்? 1 பேதுரு 5:7, அவர் உன்னை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். பிலிப்பியர் 4:6 நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். நம்ம தேவனுக்கு தெரியப்படுத்தாம யார் யாருக்கோ என்ன செய்கிறோம், தெரியப்படுத்துகிறோம் பாருங்க. அதனால தான் நம்மளுக்கு கவலை.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருக்கு தெரியப்படுத்துன்னு சொல்லி வசனம் சொல்லுது. ஆனால் பிரச்சனை பாடு உபத்திரம் வந்த உடனே யார் யாரையோ கூப்பிட்டு கூப்பிட்டு தெரியப்படுத்தும். ஐயோ இந்த பிரச்சனை, இந்த பாடு எப்படி இருக்குது, அப்படி இருக்குது, என் கணவன் சரியில்லை, மனைவி சரியில்லை, என் பிள்ளை சரியில்லை, நான் என்ன பண்ணுவேன் பாருங்கள். அவங்க கண்ணு மூக்கு வச்சு என்ன செஞ்சுறாங்க, நம்ம உலகம் முழுவதும் சுற்றி போயிடும். இன்றைக்கி பாருங்கள், நிறைய குடும்பங்கள் பாருங்கள் அப்படி தான் இன்றைக்கி இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. பற்பல வேலை செஞ்சு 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 சோர்ந்து போயிருந்தாங்க. மீண்டுமா பாருங்கள், இந்த பிரச்சனை தாங்க முடியாமல் வரும்போது ஃபோன் பண்ணி யார்கிட்டயாவது அழுகுறாங்க. பிரயோஜனமே இல்லை பாருங்கள் தேவ பிள்ளைகளே. நீ கர்த்தர் சொல்கிறாரு, நீ ஏன் கவலைப்பட்டு கவலைப்பட்டு கலங்குறா? அந்த பிரச்சனை என் பத்தில் என்கிட்ட நீ சொல்லு. அவர்கிட்ட எவ்வளோ நேரம் பேசினாலும் அவர் கேட்பார் பாருங்க. அதில் என்ன சொன்னாலும் அவர் கேட்பார். அவருக்கு தெரியும், பலவீனம் தெரியும், என் பிள்ளை இவ்வளோ பாடு இருக்குன்னு அவருக்கு தெரியும் பாருங்க. இன்னைக்கு மரியாளை போல அல்லேலூயா, தேவையானது ஒன்று தான் பாருங்க. அவருடைய பாதத்தில் உட்காந்து ஆமாம் நம்ம செபிக்கும் பொழுது அந்த கிருபை நம்ம மேலே ஊற்றுவார் பாருங்க. தேவைகளை சந்திப்பார் பாருங்க. ஆனால் பாருங்க, எந்த பிரச்சனைனா உடனே பாருங்க ஆண்டவர் சமூகத்தில் உட்காந்துருவேன். உங்கள் பாதம் ஏசு பாதம் எனக்கு போதும் எந்த நாளும் ஆனந்தமே. நிறைய நேரங்கள் மனுஷங்கிட்ட ஓடி ஓடி போய் பாருங்க, அவமானம், நிந்த. அவங்க 10,000 கொடுத்துருப்பாங்க, அவங்க எத்தனை 50,000 சொல்லி காட்டுவாங்க. ஹல்லேலூயா. சொல்லி சொல்லி காட்டுவாங்க, வேதனைப்படுத்துவாங்க, குத்துவாங்க பாருங்க. ஹல்லேலூயா. நான் மணிக்கணக்கில் அவங்களுக்காக ஜெபிச்சு ஆண்டவர் சமூகத்தில் இருந்து போராடி பிசாசுக்கிட்ட அடிபட்டு நொறுக்கப்பட்டு நான் உடஞ்சி இருப்பேன். ஆனால் பாருங்க, ஒரு 10 ரூபா கொடுத்தா, ஒரு 10,000 கொடுத்தா பாருங்க, 50,000 சொல்லுவாங்க, கொடுத்தேன் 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 கொடுத்தாங்கன்னு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, அப்படிப்பட்ட உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஹல்லேலூயா. என்கிட்ட அது பிரச்சனையை சொல்லிட்டா அப்படியா இப்படியா, அங்கே சொல்லிடுவேன் எங்கே சொல்லி சொல்லி பாருங்க, கேவலப்படுத்திடுவாங்க. தேவனுக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்க தேவ பிள்ளைகளே, தேவனுக்கு தெரிய. இந்த காலை வேளை எழும்புங்க, செபிங்க. உங்கள் கர்த்தர் இந்த வார்த்தையோடு இடைப்படுகிறார். தேவனுக்கு தெரியப்பட அல்ல நிலத்தில் விழுந்த விதையை போல நீங்கள் 30 60 100 பலன் கொடுக்கும்படியாய் கர்த்தர் உங்களை அழைக்கிறார். ஹல்லேலூயா. தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள், தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். கவலையெல்லாம் அவர் மேலே வச்சிருங்க. எப்பா இவ்வளோ பெரிய கவலைப்பா, இவ்வளோ பெரிய பிரச்சனை, தாங்கவே முடியலப்பா, எங்கே போவோம்ப்பா, யார் இடத்துல போவோம்ப்பா, இந்த காலை வேளை உங்கள் பாத்துல என் பிரச்சனையை இறக்கி வைக்கிறப்பான்னு சொல்லி இறக்கி வச்சிருங்க. நல்லா இறக்கி வச்சுட்டு பாருங்கள், நல்லா தூதிங்க பகலெல்லாம் உட்காந்து. அல்ல இல்லை, கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்வார்? தேவைகளை சந்திப்பார். அவங்கள்ட்ட விலக மாட்டார், உங்களை கைவிட மாட்டார்.
இயேசுவே உம்முடைய வல்லமை இறங்கட்டும். இயேசுவே உம்முடைய அக்கினி இறங்கட்டும் ஐயா. உங்களோட அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. ஹalleluya. ரீபாக்கரவா. ஹalleluya, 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 ஹalleluya. நன்றிப்பா, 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 நன்றிப்பா. கோடி கோடி நன்றி செலுத்துகிறோம். ரீபாக்கரவா ஷபா லபா தீகா தூ ரிபிக்கரவா ரீபாக்கரவா சந்தல தீகா தூ ரிபிக்கரவா. ஆவியானவர் இறங்குங்கப்பா. காலையும் மாலையும் அல்லேலூயா, நான் விடும் சுவாசமே அல்லேலூயா. நான் சோர்ந்து போகும்போது என் பலனாக மாறும், நான் சொற்களற்ற நேரம் என் ஆத்துமாவும் பாடும் அல்லேலூயா. சத்துரு சிரிக்கையில் அல்லேலூயா, ஏளனம் செய்கையில் அல்லேலூயா. என் எதிரி பெருக பெருக என் பந்தி அளவும் பெருகும், நான் துதித்து பாடும்போது சிறைச்சாலை கதவுகள் திறக்கும் அல்லேலூயா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. உடைய வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா. கவலைப்பட்டு கவலைப்பட்டு ஒரே வியாதிப்பா. கவலைப்பட்டு கவலைப்பட்டு மேலும் மேலும் பிரச்சனைகள், பாடுகள் ஐயா. ஹalleluya. இரவு தூக்கம் இல்லை, டென்ஷன், கோபம். ஆண்டவர் இன்னைக்கு ஒரு விஷயம் மனம் இறங்குங்கப்பா. பலவற்றையும் கவலைப்பட்டு 10 வருஷத்துக்கு முந்தி உள்ளது இப்போவுமே கவலைப்பட்டு கவலைப்பட்டு ஆமேன் கலங்குறாங்கப்பா. ஒரு விஷயம் மனம் இறங்குங்கப்பா. அந்த கவலையை எடுத்து போட்டுருங்கப்பா. இன்னைக்கு வேண்டாம் ஏசப்பா. ஆமாம், நிறைய பேர் கவலைப்பட்டு கவலைப்பட்டே வியாதியில் கஷ்டப்படுறாங்கப்பா. கவலைப்பட்டு கவலைப்பட்டு ஜெப வாழ்க்கையை இழந்துட்டாங்கப்பா. கவலைப்பட்டு கவலைப்பட்டு அபிஷேகத்தை இழந்துட்டாங்கப்பா. கவலைப்பட்டு கவலைப்பட்டு உபவாசிக்கிறத மறந்துட்டாங்கப்பா. கவலைப்பட்டு கவலைப்பட்டு தன்னுடைய குடும்பத்துக்காக, தேசத்துக்காக, சபைக்காக அழிந்து கொண்டு இருக்கிற ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கிறத மறந்துட்டாங்கப்பா. இன்னைக்கு கவலையை எடுத்து போடுங்கப்பா. வேத வசனத்தை வாசிக்கிறத மறந்துட்டாங்கப்பா. ப்ளீஸ் டாடி, இன்னைக்கு ஒரு விஷயம் மனம் இறங்குங்கப்பா. உங்கள் மேலே பாரத்தை வச்சுட்டு ஆமே நல்லா செபிக்க துதிக்க அல்ல இல்லையா உதவி செய்யுங்கப்பா. கவலைப்பட்டது முதல்ல கலங்குகிறாங்கப்பா. அல்லேலூயா. ஒரு விஷயம் மனம் இறங்குங்கப்பா. இன்னும் நான் துதிப்பேன், இன்னும் நான் செபிப்பேன், அவர் என்னட்டு விலக மாட்டார். இவ்வளோ பிரச்சனை, இவ்வளோ பணம் எனக்கு தேவைப்படுது என்று சொல்லி எல்லாவற்றையும் இந்த காலை வேளை இறக்கி வைக்க உதவி செய்யுங்க ஏசப்பா. கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். அல்லேலூயா, அல்ல அதிசயம் செய்யுங்கப்பா, அற்புதங்களை செய்யுங்கப்பா. நீங்கள் அபிஷேக தைலத்தை ஒவ்வொரு மேலேயும் பூசுங்கப்பா. ஆனந்த தைலத்தை ஊற்றுங்க ஏசப்பா. மனம் இறங்குங்கப்பா, குற்றங்களை மன்னிங்க. இந்த நாளில் பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யுங்க ஏசப்பா.
ஒவ்வொரு வீட்லேயும் ஆண்டவர் பரிசுத்தம் பரிசுத்தம் என்று எழுதுங்கப்பா. உடைய பிள்ளைகள் போகிற வர்ற இடமெல்லாம் பலத்த பாதுகாப்பு இறங்கட்டும். ரீ வாக்கிறவா ஷவால தாரகா தூ ரிபிக்கரவா. ஒவ்வொருவருக்கும் அக்கினி அபிஷேகத்தை கொடுங்கப்பா, அக்கினி அபிஷேகத்தை கொடுங்கப்பா. பால சிங்கத்தையும் வலு மிதிக்கிற அபிஷேகத்தை கொடுங்கப்பா. இன்னைக்கு இந்த கவலை உண்டாக்குற ஆவி வெளியேறி இப்பாண்டோட கட்டளை கொடுக்குற இயேசுவின் நாமத்தில். கவலைப்பட்டு கவலைப்பட்டு வியாதி கொடுக்குற பிசாசு வெளியேறி இப்பாண்டோட கட்டளை கொடுக்குற இயேசுவின் நாமத்தில். ஹல்லேலூயா. பாடி துதிக்க வைங்கப்பா. எத்தனை எரிகப்பா நீ எல்லாம் தக பாடி துதிக்கும் போல எரிக நொறுங்கட்டு இயேசுவின் நாமத்தில். துதிக்க வைங்க, செபிக்க வைங்கப்பா. உங்கள் மேலே பார்த்து இறக்கி வச்சுட்டு ஏசப்பா. ஆமென். துதிக்க வைங்க. எரி வாக்கிறவ சந்திர வல்லம வல்லமை இறங்கட்டு ஏசப்பா. இந்த நாள் முழுவதும் உடைய பிள்ளை பாதுகாத்துக்கொள்ள, தேவைகளை சந்தி அதிசயங்களை காண பண்ணும். போகிற வரலாம் பலத்தை பாதுகாப்பு இறங்கட்டும், வழி நடத்தும். இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.